நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
ம்,
ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? பொண்ணு பார்க்க வந்த போது நான் அவ்வளவு சொல்லியும் என்னை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
உன்னை எனக்கு பிடிச்சிருந்தது. என் அண்ணா அண்ணி கட்டாயத்துல தான் நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தேன். உன்னை நேர்ல பார்த்து எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு போக தான் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் நான் பேச நினைச்சதை நீ பேசி கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு என்னமோ தெரியல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. வேண்டான்னு சொல்ல வந்தவன் சம்மதம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். உனக்கு இந்த கல்யாணம் நடந்ததுல சந்தோஷம் தானே?
இல்ல.
Good evening sir. Hope you enjoy your dinner. Thank you.
குழந்தைங்க ஏன் அழுதுகிட்டே பிறக்குது தெரியுமா? இந்த உலகத்துக்கு வர விருப்பம் இல்லைன்னு அழல. வந்த இடம், மொழி, சூழ்நிலை எல்லாம் புதுசா இருக்கேன்னு தான் அழுது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் உன் நிலைமையும். புது இடம், புரியாத மொழி, அறிமுகம் இல்லாத புருஷன். அந்த கஷ்டம் எனக்கு புரியுது. அது தானா மறையிற வரைக்கும் நான் காத்திருக்க தயாரா இருக்கேன்.
ஏன் இங்க நிறுத்திட்டீங்க?
ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தொடு. ஏதாவது பரிசு வாங்கி கொடுக்கணும்னு தோணுது. அது புடவையா நகையான்னு தெரியல. தொடு.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் முறையா வெளியே வந்திருக்கோம். உன்னை நான் வெறும் கையோட கூட்டிட்டு போக விரும்பல.
அதான் எதுவும் வேண்டாம்னு சொல்றேன்ல.
எது வேணாலும் கேளு.
நான் எது கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
என்னால முடிஞ்சா நிச்சயமா வாங்கி தரேன்.
எனக்கு விவாகரத்து வேணும், வாங்கி தர முடியுமா? அது இந்த கடையில கிடைக்குமா? ஏய் பால குடி, குடிடா.
திவ்யா, ஒரு நிமிஷம்.
தயவு செஞ்சு என் கையை விடுங்க.
நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
கையை விட்டுட்டு சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ஏன் பயமா இருக்கா?
இது பயம் இல்ல, பிச்சை. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் ப்ளீஸ். எனக்கு பிடிக்கல, பிடிக்கல, அவ்வளவுதான்.
என்ன பிடிக்கல? நான் தொடர்றது உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கல. நீங்க தொட்டா கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கு. என்னது இது?
ஒரு சின்ன பரிசு.
எனக்கு தான் எதுவும் வேணாம்னு சொன்னேன்ல.
எனக்கு வேணும்னு தோணுச்சு. அதை திறந்து பார்க்க போறது இல்லையா?
இல்ல,
நான் கட்டாயப்படுத்தினா?
உங்க கட்டாயத்துக்கு நான் கட்டுப்படணுங்கிற அவசியம் இல்ல.
நான் உன்னை தொட்டு தாலி கட்டினவன்.
என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு கயிறு, மஞ்சள் சாயம் பூசின ஒரு வெறும் கயிறு, அவ்வளவுதான்.
ஆனா ஊர் உலகம் அதை அப்படி நினைக்கலையே.
அவங்களுக்கு வேணா நான் உங்க மனைவியா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் உங்க மனைவி இல்ல.
ஏன்?
ஏன்னா என் இதயத்துல உங்களை கணவரா ஏத்துக்க முடியல.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
ஏன்னா என் இதயம் என்கிட்ட இல்ல. என் இதயம் என்கிட்ட இல்ல. என் இதயம் என்கிட்ட இல்ல. என்கிட்ட இல்ல.
ஒரு நிமிஷம், இதை திறந்து பார்க்க போறது இல்லையா?
நான் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் இதுதான் உங்களுக்கு முக்கியமா படுதா? ஓகே, இப்ப நான் இதை திறந்து பார்க்கணும், அவ்வளவுதானே?
விவாகரத்து மனு.
நீயா விரும்பி கேட்டது ஒண்ணு, நானா விரும்பி கொண்டு வந்தது ஒண்ணு. நேத்து நீ விவாகரத்து கேட்டப்போ விளையாட்டா கேக்குறியா இல்ல நிஜமாவே கேக்குறியான்னு எனக்கு புரியல. ஆனா இப்ப நீ சொன்னதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நீ கேட்டதுலயும் நியாயம் இருக்குன்னு எனக்கு தோணுது. என்னை பொறுத்தவரை உன் கடந்த காலத்தை பத்தி எனக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. உன் வருங்காலத்தை தான் நான் பகிர்ந்துக்க ஆசைப்பட்டேன், இன்னமும் ஆசைப்படுறேன். உனக்கு இந்த கல்யாணத்துல இன்னும் நம்பிக்கை இருந்தா நான் கொடுத்ததை ஏத்துக்க. இல்ல இந்த கல்யாணம் வேண்டாம், சுதந்திரம் தான் வேணும்னு நீ நினைச்சினா இந்த விவாகரத்து மனுல கையெழுத்து போடு. நீ எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் முழு மனசோட சம்மதிக்கிறேன்.
உங்க ரெண்டு பேர்ல யாரு விவாகரத்துக்கு அப்ளை பண்றீங்க?
ரெண்டு பேரும் தான்.
அப்படின்னு உங்க ரெண்டு பேருக்குள்ள வேறுபாடு?
வேறுபாடுன்னு எதுவுமே இல்லை. ஆனா பெருசா ஒரு ஈடுபாடு இல்லை, அதனால்தான்
அதுக்கு விவாகரத்து வரைக்கும் போகணுமா?
போகணும்னு எங்களுக்குள்ள தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட வந்திருக்கோம்.
ஆனா நாளடைவுல ஈடுபாடு வரலாம் இல்லையா?
உங்களுக்கு இந்த கேஸ் எடுக்கிறதுல விருப்பம் இல்லையா?
உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
ஏழு நாள்.
ஏழு நாளா? ஏழு நாளைக்குள்ள விவாகரத்துன்னு முடிவுக்கு வந்துட்டீங்களா?
விவாகரத்துன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் ஏழு நாளுக்கும் ஏழு வருஷத்துக்கும் என்ன வித்தியாசம்?
உங்களுக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா சட்டத்துக்கு இருக்கே. பரஸ்பர ஒப்பந்தத்தின் பேர்ல கோர்ட்ல விவாகரத்து வாங்கணும்னா கல்யாணம் ஆகி குறைஞ்சது ஒரு வருஷம் ஆயிருக்கணும். உங்க ரெண்டு பேருக்கும் இந்த கல்யாணத்துல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா நம்ம சட்டத்துக்கு இருக்கு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்க மனசு மாறிடலாம் இல்லையா?
அப்போ
இப்போ அப்ளை பண்ணா கூட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் கோர்ட் டைவர்ஸ் கொடுக்கும். அது வரைக்கும் நீங்க ஒருத்தர ஒருத்தர் பொறுத்துக்கணும். இதுக்கப்புறமும் நீங்க விவாகரத்துக்கு அப்ளை பண்ண விரும்புறீங்களா?
எஸ், எங்களை பொறுத்த வரைக்கும் விவாகரத்துன்னு முடிவுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு வருஷம் எங்க மனசை மாத்திடாது. தயவு செய்து இதை கோர்ட்ல ஃபைல் பண்ணிடுங்க.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசலாமா?
ஷூர்.
ஆஸ் அன் அட்வொகேட் நீ கேட்கிற இந்த டைவர்ஸை வாங்கி கொடுக்க என்னால முடியும். ஆனா ஒரு பொண்ணா இந்த விவாகரத்தை வாங்கி கொடுக்க எனக்கு மனசு இல்லம்மா. உங்களுக்குள்ள என்ன வேறுபாடு, ஏன் இந்த விவாகரத்துன்னு எல்லாம் எனக்கு தெரியாது. என்னவா இருந்தாலும் சரி, அவசரப்படாத. ஒரு பொண்ணு புருஷன் இல்லாம வாழறது ரொம்ப கஷ்டமா. அதை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதையே நீயும் படக்கூடாதுன்னு தான் சொல்றேன். அப்புறம் உன் இஷ்டம். நாளைக்கே நான் இதை ஃபைல் பண்ணிடுறேன்.
I'm sorry, நான் அப்படி போயிருக்க கூடாது. உடனே வந்துடலான்னு தான் போனேன். ஆனா நான் செஞ்சது தப்பு தான், ஒத்துக்கிறேன்.
தப்பு என் மேலதான். இவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டதே எனக்கு மறந்து போச்சு. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண கையோட பூ, மாலை, வாழ்த்துக்கள். உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல, இருந்தாலும் நான் அப்படி பண்ணிருக்க கூடாது. வந்தவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? எல்லாரும் உங்க கூட வேலை பார்க்கறவங்க வேற. இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். நான் என்னையே மாத்திக்கிறேன்.
ப்ளீஸ், எனக்காக உன்னை நீ மாத்திக்க வேண்டாம். நீ இங்க இருக்க போறது இன்னும் ஒரு வருஷம் தானே. இது உன் ரூம், இந்த அக்கி. நீ இங்க இருக்கிற ஒரு வருஷம் முழு சுதந்திரத்தோட இருக்கணும்னு நான் விரும்புறேன். உன் வாழ்க்கையில நான் எந்த விதத்திலையும் குறுக்கிட மாட்டேன். இது உன் வீடு, உன் விருப்பம் போல இருக்கலாம். எனக்காக நீ எதையும் செய்ய வேண்டாம். Apart from the roof, we don't have to share anything. Okay?
உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட வருத்தமோ கோவமோ வரலையா?
Good night.
சாப்பாடு ரெடி. நான் இன்னைக்கு கார சாரமா சமைச்சிருக்கேன். இதை சாப்பிடணும்னா பயங்கரமா பசி இருக்கணும், இல்லாட்டி கண்ணா பின்னான்னு தைரியம் இருக்கணும். நீங்க எப்படி?
நீ சாப்பிடலையா?
வம்பா, முதல்ல நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒன்னும் ஆகலைன்னா நான் சாப்பிடுறேன். கையிடுங்க, நான் ஊட்டி விடுறேன். ம், நான் தொட்டா நீங்க ஒண்ணும் கருகி போயிட மாட்டீங்க.
எனக்கு ஒன்றும் ஆகாது. உனக்கு தான் கம்பளி பூச்சி விடுற மாதிரி இருக்கும்.
அவர் காலையில எழுந்ததுல இருந்து தலைவலி, அதனாலதான் கொஞ்சம் கோவமா இருந்தாரு. இல்லாட்டி என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாரு. நான் எதை சொன்னாலும் செய்வார் தெரியுமா? என்ன எல்லா இடத்துக்கு கூட்டிட்டு போவாரு, எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு, என்ன ராணி மாதிரி பாத்துக்கிறாரு. நிஜமா நான் சொல்றது நம்பு.
அப்ப ஏமா படுக்க மட்டும் தனித்தனியா இருக்கு? ஒரு புருஷன் காலையில பொண்டாட்டி சத்தம் போடுறது சின்ன விஷயம், இது எல்லார் வீட்லயும் நடக்கிறதா. ஆனா அவங்க படுக்க தனித்தனியா இருக்கிறது சின்ன விஷயம் இல்ல. உங்களுக்குள்ள என்ன வேறுபாடு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா எதுவா இருந்தாலும் நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போமா.
ஜானகி,
அப்பா வராரு, கண்ணை தொடச்சுக்குமா.
ஜானகி,
போன வேலை முடிஞ்சதுங்களா?
ஆ முடிஞ்சது முடிஞ்சது. இந்தா, இது ட்ரெயின் டிக்கெட்டு, சாயங்காலத்துக்கே கிடைச்சது, ரிசர்வ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
என்ன இது?
சாயங்காலத்துக்கேவா?
இத உள்ள வைமா. வாங்க மாப்பிள, வந்த வேலை முடிஞ்சு போச்சு. அதனாலதான் ஈவினிங் ட்ரெயினுக்கே டிக்கெட் புக் பண்ணிட்டேன். நீங்க வந்தவுடன் சொல்லிட்டு போகலான்னு பாத்துட்டு இருந்தேன். அப்ப நான் வரட்டுமா? மாப்பிள, உங்க கல்யாணத்துல நான் ஏதாவது குறை வச்சிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமா நான் அதை எப்படியாவது சரி பண்ணிடுறேன். ஆனா அதுக்காக என் குழந்தைய கண் கலங்க வைக்காதீங்க. நான் உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன். நல்லா இருமா.
வரமா. என் மேல கோர்ந்தா என்ன திட்டுங்க கத்துங்க, ஆனா எங்க அப்பா அம்மா மேல கோத்த காட்ட உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட் தெரியுமா? உறவுக்கு தான் மரியாதை காட்டலனா கூட வயசுக்காவது மரியாதை கொடுத்திருக்கலாம்.
உங்க அப்பா அம்மா கிட்ட அன்பா மரியாதையா நடந்துக்கணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா நான் அப்படி நடந்துக்கிட்டேன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீ அங்க போகும்போது விவாகரத்துக்கு நீ மட்டும்தான் காரணம்னு அவங்க நினைக்கலாம் இல்லையா? இப்ப உங்களுக்கு என் மேல பெரிய அபிப்பிராயமே கிடையாது. நீ திரும்பி போகும்போது இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையோட வாழறதை விட நீ இங்கேயே தனியா வாழலான்னு உன்னை சந்தோஷமா வரவேற்பாங்க.
सर, मैं सीता ट्रेवल से आया हूं। ये आपकी मद्रास की टिकट है।
உன் ட்ரெயின் டிக்கெட்.
நான் என்ன பண்றது? போகாதேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். சத்தியமா இந்த ஜென்மத்துக்கும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன்.
போக விரும்பலேன்னு ஒரு வார்த்தை சொல்ல, சத்தியமா நான் உன்னை போக விட மாட்டேன்.
நான் போகட்டுமா வேண்டாமா?
உன் இஷ்டம், நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்.
நான் நீங்க நினைக்கிறத பத்தி கேக்குறேன்.
இது உன் வாழ்க்கை, உன் முடிவு. எனக்கும் உன் முடிவுக்கும் சம்பந்தம் இல்லை.
உங்களுக்கும் எனக்குமாவது சம்மந்தம் இருக்கா?
தெரியல. தாலி கட்டிட்டா மட்டும் போதுமான்னு நீ தானே கேட்ட.
வீட்டு கணக்கெல்லாம் இதுல எழுதி வச்சிருக்கேன். டோபி அட்வான்ஸ், பால்காரன் பாக்கி எல்லாம் இதுல இருக்கு. இது ஸ்டோர் ரூம் சாவி. அரிசி பருப்பு எல்லாம் இன்னும் ரெண்டு மாசத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இது வீட்டு பணத்துல மிச்சப்படுத்தினது. இது உங்க பாஸ்புக், செக் புக், பீரோ சாவி. நான் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நீங்க சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா?
நாலு மணிக்கு ட்ரெயின், ரெண்டு மணிக்கு வந்து கூட்டிட்டு போறேன்.
எனக்கா நீங்க வர வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
இந்தா, நீ முத முதல்ல என்கிட்ட விரும்பி கேட்டது, அதை கூட வாங்கி கொடுக்காம உன்னை அனுப்ப நான் விரும்பல. விவாகரத்து.
இன்னைக்கு காலையில தான் வந்தது. உனக்கும் எனக்கும் இன்னில இருந்து எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு.
உங்க மனசு அப்படி சொல்லுதா? இது ஒரு வெறும் காகிதம். என் மனசுக்குள்ள இருக்கிறதையோ உங்க மனசுக்குள்ள இருக்கிறதையோ இதால நிச்சயமா மாத்த முடியாது. உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா கூட பரவாயில்ல, என்னால தாங்கிக்க முடியும். ஆனா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒத்துக்கதான் மனசு இல்ல. நான் ஒத்துக்கிறேன், வெக்கத்தை விட்டு ஒத்துக்கிறேன். நான் உங்களை விரும்புறேன், சத்தியமா மனப்பூர்வமா உங்களை விரும்புறேன். என்னைக்காவது ஒரு நாள் நீங்களும் என்ன விரும்புறீங்கன்னு நினைச்சீங்கன்னா நான் நான் காத்துட்டு இருப்பேன். அது வரைக்கும் என் ஞாபகமா இதை வச்சுக்கோங்க. நான் ஒத்துக்கிறேன், வெக்கத்தை விட்டு ஒத்துக்கிறேன். நான் உங்களை விரும்புறேன், சத்தியமா மனப்பூர்வமா உங்களை விரும்புறேன். சத்தியமா மனப்பூர்வமா உங்களை விரும்புறேன்.
मद्रास जाने वाली ग्रैंड ट्रंक एक्सप्रेस गाड़ी पहली प्लेटफॉर्म से पाँच बजे रवाना होगी।
Yeah.